ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய மார்னிங் ரொட்டீன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, சரி காலையில் சாப்பிட்ட மக்ரூனி அந்த குக்கர்லாம் இருந்தது, சரி அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு தேவையானதை சமைச்சிடலாம் அப்படின்ட்டு சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுட்டு அப்படியே கடாயை வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி சமைச்சிட்டா கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும். அப்படியே மழை வர மாதிரி இருந்தது, வேறு துணி துவைக்கிற வேலை வேறு இருந்தது. சரி அதையும் சேர்த்து முடிச்சுட்டு வந்துடலான்ட்டு சமையல் ஒரு பக்கம் வச்சுட்டு அந்த வேலையும் போயிட்டு இருந்தது, துணி துவைக்கிற வேலையும் எனக்கு. அதுக்கப்புறம் அதான் நின்று வதக்கிட்டு, சரி எனக்கு அப்போ தான் ஞாபகம் வந்தது கடைக்கு போகிற வேலை இருக்குன்ட்டு, அதை மறந்துட்டேன். கொஞ்சம் தக்காளி தான் இருந்தது, அதை வச்சு குழம்பு வச்சுட்டு அப்புறம் நைட்டுக்கு ஏதாவது சட்னி கிட்னி செய்யணுன்னா தக்காளி தேவைப்படுமே. சரி போயிட்டு பார்த்தா புர்கா இருக்குது, என்னோடய ஸ்கார்ஃபையும் நோஸ் பீஸையும் காணும். சரி புர்காவை மட்டும் எடுத்து வச்சுட்டு திருப்பி சரி ஒரு ரவுண்டு வந்து வதக்கி விட்டுட்டு போயிடுவோம், ஏன்னா கரெக்டாக இருக்கும். அம்மா கிட்டே சொல்லிட்டு போயிட்டேன்னா அவங்க நான் வர கடைக்கு போயிட்டு வர, கடை பக்கத்தில் தான் இருக்குது, போயிட்டு வர வரையும் அவங்க பார்த்துப்பாங்கன்றதுனால அப்படியே சொல்லிவிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு அப்படியே கடைக்கு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு போயிட்டு வந்துட்டோன்னா தான் வேலை நம்மளுக்குமே கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் முடிச்சுட்டு போனோம்னா முடியாது, மறந்துடுவேன் அதுக்கப்புறம் நான். அதனால் சரி அப்படின்ட்டு அவன் பாப்பாவும் தண்ணி குடிச்சிட்டு அவங்களும் வரேன்னு, அதனால சரி ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிட்டு வந்துடுவோம் கடைக்கு. அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பாப்பா வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நான் கடைக்கு போன வீடியோ எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு டைம் நான் கடைக்கு போகும்போது கண்டிப்பாக எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ என்னால் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பாப்பா என்ன பண்ணாங்க, நாங்கள் சொல்லவே இல்லை எதுவுமே, அவங்களே வந்த உடனே எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்க எடுத்துக்க நானும் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி போயிட்டு அவங்க எல்லாத்தையும் அழகாக செய்வாங்க. ஒரு ஒர்க்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பாப்பா க்யூட்டாக செய்வாங்க. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். சில ஒர்க்லாம் வந்து அவங்களே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவங்க செய்கிறேன்னும் போது நம்ம எதுக்கு இது டிஸ்டர்ப் பண்ணணும் அவங்களன்ட்டு, நீங்கள் செய்யுங்க அப்படின்ட்டு நானும் விட்டுடுவேன் பாப்பாவுக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்து அழகாக தக்காளியெல்லாம் வச்சுட்டு ஃப்ரிட்ஜை மூடிட்டு அவங்க கொஞ்ச நேரம் விளையாட போயிட்டாங்க, அவ்வளோதான். அப்புறம் நானுமே குழம்பு கரெக்டாக இருந்தது, எனக்கும் டைம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே சரி குழம்பு மூடி வச்சுட்டு இது வந்து ஈவினிங் விளாக். இது ஈவினிங்காக எடுத்தேன். உட்காந்து சிப்ஸு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி கொஞ்சமாக காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சு. சரி ஹஸ்பண்டுமே காஃபி கேட்டிருந்ததுனால சரி ரெண்டு பேருக்குமே சேர்த்து காஃபி போட்டுட்டு குடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். குடிச்சதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்து துணி வெளியில் காய போட்டு அதை எடுக்கவே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் சரி மழை வந்துட போகுதுன்ட்டு அந்த எடுத்து போட்ட துணியெல்லாம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து அப்படியே போட்டு கையோடையே மடிச்சிட்டேன். இல்லாட்டி அதை மடிக்கவே தோண மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் என்னோட வேலை துணி துவைப்பேன், ஆனால் அதை மடிக்கிறதுக்கு மட்டுமே என்னால் முடியாது. அப்படியே வச்சிருவேன் துணியை சேரில் போட்டு. அது நம்மளுக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்காது. இப்போ யாராவது சட்டுன்னு வீட்டுக்கு வந்துடுவாங்க, அந்த இப்போ யாராச்சும் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அந்த டைமில் நம்ம இது மாதிரி போட்டு வச்சிருந்தா நம்மளுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால சரி அதை முதல்ல மடித்து வச்சிட்டோன்னா நம்மளுக்குமே ஒரு வேலை முடிஞ்சிடும். மடித்த கையோட எடுத்து பீரோலையே வச்சுட்டேன். அப்போ தான் கொஞ்சம் எனக்கும் ஓகே இன்னைக்கு நம்ம கரெக்டாக இருக்கோம், வேலை செய்கிறோம் அந்த மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இது அப்படியே போட்டு வச்சுருந்தோன்னா அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு விஷயம் சொல்ல ஆசைப்பட்றேன். என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்னோட பெரிய thanks. உங்களோட நெட்டு உங்களோட டைம் ரெண்டுமே எனக்கோசரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அதனால் ரொம்ப thanks friends. எனக்கு இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் டெய்லி என் வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் டே டு டே லைஃப் என்ன நடக்குமோ அது எல்லாத்தையும் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், பேச்சு வார்த்தையில் இதை மறந்துட்டேன். நைட்டு சமைக்க மத்தியானம் சமைச்ச குழம்பு இருந்ததுனால சரி அதையே சூடு பண்ணிவிட்டு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சட்னி செஞ்சு தரேன், வேண்டாம்மா சட்னி வேண்டாம், குழம்பு மட்டும் சூடு பண்ணி கொடுத்துருன்னதுனால சரி குழம்பு சூடு பண்ணிவிட்டு தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தோசை மாவுலாம் நானே தான் அரைப்பேன். நான் வெளியில் கடையில் வாங்கி இதெல்லாம் பண்ணுறதில்ல. ஏன்னா பாப்பாக்கெல்லாம் கொடுக்கறதுனால வந்துட்டு நம்ம ஏன்னா நானுமே ஒரு டைம் வெளியில் தான் வாங்கிட்டு இருந்தேன். எனக்குமே அது செட் ஆகலை. ஏன்னா அதுக்கப்புறம் நாம்ளே அரைச்சிடலாம் பாப்பாவுக்கு அப்புறம். ஏன்னா பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி நானுமே கடையில் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ பாப்பாவுக்கு கொடுக்கறதுனால வந்து எல்லாத்தையுமே நம்ம பார்த்து பார்த்து தான் கொடுக்க முடியுது. ஏன்னா ஹெல்தி எதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால சரின்னுட்டு நானே அரைச்சிருவேன் மாவு. எனக்கு தேவைப்படுறது ஒரு கிலோ அரை கிலோ அந்த மாதிரி அரைச்சி நான் வச்சுக்கிறதுனால எனக்கு ஒரு 2-3 நாளைக்கு மாவு வாங்குற இது இருக்காது. ஏன்னா சாப்பாடு டிஃபன் ஏதாச்சும் நான் ரொட்டேஷன்லேயே இருக்கும். ஏன்னா ஒரே இதுவாக நாங்கள் தோசையே சாப்பிட மாட்டோம்ல. ஒரு நாள் தோசை, ஒரு நாள் மக்ருனி, ஒரு நாள் வேறு ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடுவோம். அதனால சரின்ட்டு இது வந்து நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வாங்குறத விட நீங்கள் அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் ஒரு நாள் வந்து நான் அரைக்கிற அந்த அளவுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் எப்படி அரைக்கிறேன்றதை. உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா நீங்களுமே அந்த மெஷர்மெண்ட்டில் மாவு அரைச்சிக்கோங்க. ஏன்னா நான் அந்த மெஷரில் தான் மாவு போடுவேன். ஆனால் எனக்கு நல்லா இட்லியும் தோசையும் சரி அவ்வளோ நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தோசைலாம் பார்த்தாலே தெரியும், நல்லா சிகப்பாக வரும் என்னோடய தோசை. இந்த முட்டை தோசையே பாருங்கள், நல்லா சிகப்பாக நல்லா மாவு அந்த அளவுக்கு நான் என்ன சொல்கிறது, நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.